ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது பிரவீன் ரோஸ் டாக்கிஸ் சேனல். நான் உங்கள் பிரவீன். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு இந்த விலாகில் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கங்களில் ஒன்றான முற்றிலும் கருங்கல்லால் ஆன அறுபத்தி ஓர் அடி உயர ஸ்ரீ நாகநாத சுவாமி அமைந்துள்ள கூத்தைப்பார் ஸ்ரீ மகா காளீஸ்வரி ஆலய தரிசனத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்துக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்னா, திருச்சியிலிருந்து திருவெறும்பூர் போகிற பாதையில் திருவெறும்பூருக்கு முன்னாடியே லெஃப்ட் சைட் சுமார் ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கூத்தைப்பார் அப்படின்ற ஒரு அழகான கிராமத்தில் இந்த ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. சுமார் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கனவில் சிவபெருமான் கூறி விவசாயி ஒருவரால் அவருடைய சொந்த நிலத்தில் உருவாக்கப்பட்ட அற்புதமான இந்த ஆலயம்தான் ஸ்ரீ காளீஸ்வரி ஆலயம். சுவாமி ஸ்ரீ மகா காளீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ மகா காளீஸ்வரி, மேலும் ஸ்ரீ நாகநாத சுவாமி அறுபத்தி ஓர் அடியில் ஸ்ரீ மகா காளீஸ்வரிக்கும் ஸ்ரீ மகா காளீஸ்வரருக்கும் இடையே அமைந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். காசிக்கு நிகரான ஆலயமாக இந்த ஆலயம் கூறப்படுகிறது. மேலும் தலையெழுத்தை மாற்ற வல்லமை பெற்ற ஆலயமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்துல கால பைரவரோட சேர்த்து பன்னீரு பைரவர்களும் ஒரே ஆலய வளாகத்துல அமைந்து அருள் புரிகின்றனர். இது வேறு எந்த கோயில்லையும் இல்லாத தனிச்சிறப்பு. மேலும் இந்த ஆலயத்துல சிறப்பு தெய்வங்களாக பஞ்சமுக நடராஜர், நடராஜருக்கு ஐந்து முகங்கள் மற்றும் குஹ்ய காளி மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்பாள் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இந்த கோயிலில் விநாயகர் பார்த்தீங்கன்னா அவருடைய இரு மனைவியர் சித்தி புத்தியோட காட்சி தருகிறாரு. நம்ம எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா விநாயகர் தனியாக காட்சி தருவார். ஆனால் இந்த கோயிலில் சித்தி புத்தி அவரோட இரு மனைவியரோட காட்சி தருகிறார். ஸ்ரீ மகா காளீஸ்வரர் ஐம்பத்தி ஒன்பதே கால் அடி உயரத்தில் காட்சி தருகிறார். ஸ்ரீ காளீஸ்வரி ஐம்பத்தி நாலே கால் அடி விஸ்வரூப தரிசனம் தருகிறார். விஸ்வரூப மகா காளீஸ்வரியின் திருப்பாதத்தின் கீழ் உள்ள பதினாறு படிகளும் பதினாறு செல்வங்களாக அமைந்துள்ளது. இத்திருப்படியின் கீழ் உள்ள அம்பாளுக்கு கீழுள்ள ஒரு அறையில் காலஜோதி என்று கூறப்படும் ஒரு விளக்கு பிரகாசமாக இருக்கிறது. இங்கு அம்பாள் நின்றும் இருந்தும் கிடந்தும் அருள் பாலிக்கிறாள். சக்தியினுடைய பஞ்ச பேதங்களையும் குறித்து ஐந்து சக்திகளாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அம்பாள் ஐந்து வடிவங்களாக நமக்கு காட்சி தராங்க இந்த கோயில்ல. முதலாக இச்சா சக்தியாக மகா காளீஸ்வரி மகா காளீஸ்வரி ஐம்பத்தி நாலு அடி உயர சிலையாகவும் காட்சி தராங்க நமக்கு. மேலும் கோயிலில் மூலவராகவும் அமர்ந்திருக்காங்க. அடுத்ததா கிரியா சக்தியாக பிரத்யங்கிரா தேவி இருக்காங்க. மூன்றாவதாக ஞான சக்தியாக குஹ்யகாளி அமைந்திருக்காங்க. குஹ்யகாளி ரொம்பவே சிறப்பான அம்பாள். ஞான சக்தியின் திருமுன் இந்த குஹ்யகாளிக்கு முன்னாடி ஒரு ஞான லிங்கமும் இருக்கு. மேலும் பஞ்சமுக நடராஜரோட பராசக்தியாக சிவமாயா தேவி இருக்காங்க. அடுத்ததா ஆதிபராசக்தி அரூப நிலையில வனகாளியா இருக்காங்க. பார்வதி தேவியோட பஞ்ச பேதங்கள் ஐந்து சக்தி இருக்கு. முதல் சக்தி இச்சா சக்தி, இரண்டாவதா கிரியா சக்தி, மூன்றாவதா ஞான சக்தி, நாலாவதா பராசக்தி, ஐந்தா ஆதிசக்தி. மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா அஷ்ட காளிகளும் பன்னீரு பைரவர்களும் இருக்காங்க. அதனாலேயே இந்த கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயில், எல்லாரும் பார்க்க வேண்டிய கோயில். இங்கே அம்பாளுக்கு இவ்வளோ சிறப்பு இருக்கனால தான் இந்த கோயிலோட பேரையே ஸ்ரீ மகா காளீஸ்வரி கோயில் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் இருக்க ஸ்ரீ நாகநாத சுவாமி இந்த லிங்கத்துக்கு சிவராத்திரி அப்போ மட்டும்தான் ரொம்ப சிறப்பாக அபிஷேகங்கள் வந்து நடக்கும். மற்ற நாள்களில் இந்த நாகநாத சுவாமிக்கு கீழே இருக்க அந்த சிவலிங்கத்துக்கு பிரதோஷம் மற்றும் எல்லா சிறப்பான நாள்கள்லையும் பூஜைகள் அப்புறம் அபிஷேகங்கள் நடைபெறும். ஒரு பைரவர் இருந்தாலே எவ்வளோ சிறப்பு. இங்கே பன்னீரு பைரவர்கள் வேற வேற வடிவத்தில் காட்சி தராங்க. அதனால் தேய்பிறை அஷ்டமி அப்ப ஸ்ரீ மகா கால பைரவர் கவச ஹோமம் நடைபெறுது ரொம்ப விமர்சனையா. இங்கே நடராஜ பெருமானுக்கு கீழாக பாதாளத்தில் ஜலகண்டேஸ்வரர் இயற்கையான நீரூற்றில் அமைந்திருக்கின்றார். அதாவது ஜலகண்டேஸ்வரர்னு சொல்லப்படுற சிவலிங்கமும் அவருக்கு பக்கத்தில் நந்தி பெருமானும் தண்ணீருக்கு அடியில், அதுவும் இயற்கையாக உருவான இந்த நீரூற்றில் காட்சி தருகிறாங்க. அவருக்கு மேலே ஒரே கோபுரத்தில் கீழ் இரண்டு சன்னதிகளாக மேலே பஞ்சமுக நடராஜரும் அம்பாள் சிவமாயா தேவியோடும் வீற்றிருக்கிறாரு. இங்கே ந பஞ்சமுக நடராஜர் வந்து ரொம்ப சிறப்பானவர். இவங்களுக்கு கீழே பாதாளத்தில் ஜலகண்டேஸ்வரர் அமர்ந்திருக்காரு. மாட கோயிலா இந்த கோயில் காட்சி தருகிறது நமக்கு. இங்கே ஜலகண்டேஸ்வரர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமான சஹஸ்ரலிங்க வடிவத்தில் காட்சி தராராம்.
இப்போ குஹ்ய காளி அம்பாளோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். ராமாயண காலத்தில் ராமபிரானால ராவணனை ஜெயிப்பதற்காக உபாசிக்கப்பட்ட ஒரு விசேஷமான அம்பாள் தான் இந்த குஹ்யகாளி. ஸ்ரீ மகா காலமூர்த்தி ஸ்ரீ மகாகால அம்பாளுக்கு உப உபதேசித்ததாக மகாகால சம்ஹிதை கூறுகிறது. சிவபெருமானிடமிருந்து முதலிலே தோன்றிய ஆதி பராசக்தியின் ஆதி வடிவம் இந்த குஹ்யகாளி அம்பாளின் வடிவம். ஏழு மிருக தலையும் ஒரு நீர்வாழ் உயிரினமான மகரத்தின் தலையும் கருடனின் தலையும் இந்த அம்பாளுடைய முகமாக மொத்தம் பத்து முகங்களோடு இந்த அம்பாளானவள் காட்சி தருகிறாள். மாதத்துல ஒரு முறை மட்டும் வர்ற மூன்றாம் பிறை அப்ப மட்டும்தான் ஞான சக்தின்னு கூறப்படுற இந்த குஹ்ய காளியை தரிசிக்க முடியும். மற்ற நாள்களில் நடை பூட்டி தான் இருக்கும். நீங்கள் எல்லாரும் வாய்ப்பு கிடைச்சா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரவீன். நன்றி.